நான் உங்களை மாதிரி நிதானமாக யோசித்து ஒரு தப்பான விஷயம் கூட பேசாமல் இவ்வளோ நேரம் மைக்கை பிடிச்சி பேசினா இருந்தேன்னா நான் இந்நேரத்துக்கு எங்கேயோ இருந்திருப்பேன் ராஜசேகர் சார். நான் வேறு நல்லா பேசுவேன்னு நினச்சிட்டு இருபத்தி ரெண்டு வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். ஸோ இப்போ இந்த நைன்டிஸ் கிட்ஸ் டூ கே கிட்ஸாக சொல்கிறாங்க, எனக்கு பெருசாக அதில் வித்தியாசம் தெரியாது. எனக்கு ஐஃபோன் சிக்ஸ்டீனுக்கும் ஐஃபோன் ஃபோர்டீனுக்குமே வித்தியாசம் தெரியாது. ஸோ டூ கே டூ கே கிட்ஸ்க்கும் நைன்டி கிட்ஸ்க்கும் எனக்கு சத்தியமாக வித்தியாசம் தெரியாது. அப்போது செட்டில் நான் கூப்பிட்டு சொன்னேன், டேய் நீயும் என்ன மாதிரி நடிகன் தான் ஆக போகிறேன் அப்படின்னேன். நான்லாம் உன்ன மாதிரி இல்லை மச்சி, நான் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஃபோக்கஸ்டாக இருப்பேன். நான் பண்ணால் டைரக்ஷன் தான், கட் பண்ணால் பருத்தி வீரன் அனௌன்ஸ் ஆகுது. நான் ஃபோன் பண்ணேன், அவன் எடுக்கலை. எல்லா விஷயத்துலையும் ஒரு பாசிட்டிவ் இருக்குங்க. அதுதான் நான் இந்த படத்தை செலக்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணம். நான் நடக்கிற திசையை கரெக்டாக சரி செஞ்சு இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கான காரணம். இன்றைக்கி நான் யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, எல்டர்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்கிற இதே விஷயம் தான். எல்லா விஷயத்துலையும் ஒரு பாசிட்டிவ் இருக்குது. அந்த பாசிட்டிவை நீங்கள் வந்து கொஞ்ச நாளுக்கு தான் நீங்கள் தேடி நீங்களாக எடுத்துக்கணும் எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாசிட்டிவ் உங்களையே தேடி வர ஆரம்பிக்கும். நீங்களும் அதை கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ணுவீங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஈவெண்ட்டோட பாசிட்டிவ் ஜென்ரலாக இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு விஷயத்தை ஃபாஸ்ட்டாக பரப்பணும்னா இண்டஸ்ட்ரியில், மீடியாவில் எங்கள் எல்லாருக்குமே ஒரு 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 ஃபோர்ஸ் பண்ணி ஏற்றுக்க வச்ச விஷயம் என்னென்னா, நெகட்டிவாக ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக தீ மாதிரி பரவிடும். ஸோ அது வந்து தம்ப்நெயில்ஸ்லேருந்து, ஹெட்லைன்ஸ்லேருந்து, ஒரு ஈவெண்ட்டோட ஹைலைட்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நெகட்டிவ் விஷயங்கள் தான் ஃபாஸ்ட்டாக பரவுது. ஸோ அதை அதுக்காக தேட ஆரம்பித்து இப்போ ஒரு விஷயம் நெகட்டிவாக இல்லைன்னா சார் என்னமோ மிஸ்ஸிங்காக இருக்குல்லங்கிற நம்மளை இறக்குற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம பாசிட்டிவை தேடி போவோம். ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இங்கே எங்களுக்காக வந்த மீடியா நண்பர்கள் எல்லாரும் டைமுக்கு வந்தாங்க, நாங்களும் டைமுக்கு வந்தோம். ஃபங்க்ஷன் டைமுக்கு ஸ்டார்ட் ஆகி டைமுக்கு நடந்து டைமுக்கு முடிய போகுது. அது ஒரு பாசிட்டிவ் விஷயம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறமா இந்த இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டாக நடக்கிறதுக்கான நீங்கள் எல்லாருமே காரணமாக இருந்திருக்கீங்க. மிஸ்யூங்கிற படம் வந்து ஒரு ரொம்ப அழகான ரொம்ப பாசிட்டிவான ஒரு படம். இதுக்கு முன்னே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த படத்தில் வந்து எங்கேயுமே வெட்டுக்குத்தோ ரத்தமோ பழியோ இல்லைன்னா வன்முறையோ வன்மமோ எதுவுமே இல்லாத ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். நாங்கள்லாம் சின்ன வயசில் விஜய் அவர்களோட படங்களை தேட்டரில் பார்த்து ரசிகர்கள்லாம் நைன்டிஸில் வாழ்ந்த காலம். எல்லா படத்துலேயும் சாங்ஸ் நல்லாயிருக்கும், எல்லா படமும் கலர்ஃபுல்லாக இருக்கும், எல்லா படமும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சோஷியல் கருத்தையோ ஒரு ஃபேமிலி கருத்தையோ நட்பு, காதல் எல்லாத்துக்கும் எல்லா நல்ல குணங்களை பற்றி ஏற்றி காட்டுற கமர்ஷியல் பாணியில் எடுக்கப்பட்ட படங்கள் நாங்கள்லாம் பார்த்து வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த நைன்டிஸ் கிட்ஸ் டூ கே கிட்ஸாக சொல்கிறாங்க, எனக்கு பெருசாக அதில் வித்தியாசம் தெரியாது. எனக்கு ஐஃபோன் சிக்ஸ்டீனுக்கும் ஐஃபோன் ஃபோர்டீனுக்குமே வித்தியாசம் தெரியாது. ஸோ டூ கே டூ கே கிட்ஸ்க்கும் நைன்டி கிட்ஸ்க்கும் எனக்கு சத்தியமாக வித்தியாசம் தெரியாது. ஸோ பட் இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ் இந்த படத்தில் கேரக்டர்ஸாக இருப்பாங்க, அது மட்டும் நான் புரிஞ்சிட்ருக்கேன். ஸோ வாசுதேவனுங்கிற கேரக்டர் ஒரு நைன்டிஸ் கிட், அது மட்டும் நான் வந்து சஸ்திகா கிட்டேயும் எல்லாம் இந்த சோஷியல் மீடியா ஜெயண்ட்ஸ் ஆஷிகா ரங்கநாத் இவங்கெல்லாம் எனக்கு நிறைய டியூஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நைன்டிஸ் கிட்ஸோட கேரக்டர்ஸ் மெயினாக இருப்பாங்க இதில். அண்ட் இந்த படம் வந்து ராஜசேகர் சார் ஃபஸ்ட்டு என்கிட்ட கதை சொல்கிறப்போ நான் கேட்டேன், என்ன கதை சொல்ல போகிறீங்க? லவ் ஸ்டோரி சொல்ல போகிறேங்க. ஏங்க எனக்கு லவ் ஸ்டோரி வேண்டாங்க, நான் பத்து வருஷமாக அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல. ஏன்னா ஏன்னு கேட்டார். இல்லை சார், லவ் ஸ்டோரி பண்ணால் அது வந்து தெலுங்கில் அது பண்ணி வேறு எந்த படமுமே வராமல் எந்த படத்தை எடுத்தாலும் லவ் ஸ்டோரி தான் வந்துச்சு எனக்கு. ஸோ இந்த பையனால் இது மட்டும்தான் பண்ண முடியும்னு என்ன ஒரு ஒரு நெருக்கடி பண்ணிட்டாங்க. அதுலேருந்து நான் லெட்டர் எழுதாமல் ஓடினவன் தான். இது வரைக்கும் திரும்ப காதல் பக்கமே வரல. காதல் சொதப்புவது எப்படி தான் என்னோடய out and out romantic comedy படம். அது நான் ஃபஸ்ட்டு தயாரித்த படங்கிறதுனால அதோடு அது அதுக்கப்புறம் பண்ணலை. ஸோ நான் கதை சொல்லுங்கள் சார், மோஸ்ட்டாக நான் நோ தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை கேட்டேன். அவர் கதை ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு உலகத்திலே பிடிக்காத ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் லவ் சொல்ல போகிறீங்க அப்படின்னாரு. உலகத்திலே பிடிக்காத பொண்ணுக்கு ஏன் லவ் சொல்ல போகிறேன்னு கேட்டேன். அங்கேருந்து தான் நரேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கதை கேட்டதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், ராஜசேகர் சார் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க, நீங்களும் நானும் பார்க்காத ஒரு படமாக நம்ம எடுப்போம். Because ஏற்கனவே அரைச்ச மாவை திரும்ப அரைக்கிறதுக்கு நானும் தேவையில்லை, நீங்களும் தேவையில்லை, அதுக்கு இயற்கையாக வேறு ஆளுங்களை தேடிக்குவோம், நம்ம ஏதாவது புதுசாக பண்ணுவோம். ஸோ இதை வந்து நீங்கள் நானும் பார்க்காத ஒரு படமாக எடுப்போம். அப்போ தான் வந்து இந்த காலத்து பசங்க கிரிஞ்சு கிஞ்சுலாம் சொல்லாமல் இருப்பாங்க. Because அவங்களுக்கு கொஞ்சம் பழைய வாடை வந்தோடனே கிரிஞ்சுன்றாங்க, எல்லாத்துக்கும் கிரிஞ்சுன்றாங்க. பட் இது ஒரு பிரத்யேகமாக இந்த ஒரு விஷயத்துக்கு சொல்கிறாங்கன்னு நான் கொஞ்சம் ரிசர்ச் ஆராய்ச்சிலாம் பண்ணி கண்டுபிடிச்சேன். ஸோ நீங்களும் நானும் பார்க்காத ஒரு படமாக பண்ணுவோம் ராஜசேகர் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. கார்த்தியை பற்றி டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஏன்னா அவன் வந்து எனக்காக இங்கே வந்தான், நைட் ஷூட்டிங் வச்சுக்கிட்டு. நிறைய கதை சொன்னான். நான் நடிக்கிறப்போ அவன் அசிஸ்டண்ட்டாக எப்படி வேலை செஞ்சான்னு. அங்கே நடந்த ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டான் அவன். அப்போது செட்டில் நான் கூப்பிட்டு சொன்னேன், டேய் நீயும் என்ன மாதிரி நடிகன் தான் நான் ஆக போகிறேன் அப்படின்னேன். நான்லாம் உன்ன மாதிரி இல்லை மச்சி, நான் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஃபோக்கஸ்டாக இருப்பேன். நான் பண்ணால் டைரக்ஷன் தான், கட் பண்ணால் பருத்தி வீரன் அனௌன்ஸ் ஆகுது. நான் ஃபோன் பண்ணேன், அவன் எடுக்கலை. திரும்பவும் ஃபோன் பண்ணேன், என்னடா எடுக்க மாட்டேங்கிற, சொல்லு மச்சி. என்னமோ பெரிய பில்டப் விட்ட நீ இப்படி நீ அப்படி, சரி சரி இருக்கட்டும் இப்போ ஒத்துக்கிட்டேன், இப்போ என்ன பண்ண சொல்லு, ஒழுங்காக நடி, நடிகைனா நல்லா பேர் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோனில் கிண்டல் பண்ணிக்கிட்டோம். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் எங்கள் நட்பும் மாறல. அண்டு எனக்கு கார்த்தி மேலே இருக்கிற நம்பிக்கை, அவன் மேலே இருக்கிற மரியாதை கொஞ்சம் கூட குறையல. இன்ஃபேக்ட் நான் சமீப காலத்தில் பார்த்த ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு படம் மெய்யழகன். அந்த மாதிரி படத்தை ஒத்துக்கிட்டு அந்த அளவுக்கு நடித்து அந்த படத்தை அப்படி சப்போர்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்தது, அதுவும் ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோவாக பேர் எடுத்த என் நண்பன் கார்த்திக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் ஒரு சல்யூட். ஏன்னா நான் அவனுக்கு மெசேஜும் போட்டேன், ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் நான் அழுதுகிட்டே உணர்ச்சி உணர்ச்சிகளை கொட்டிக்கிட்டு அவங்ககிட்ட ஃபோனில், டேய் நீ பெரிய நடிகன் ஆகிட்டடா, டேய் பெரிய நடிகன் ஆகிட்டடான்னு நான் அவங்ககிட்ட சொல்ல, அவன் வந்து அதை ரொம்ப ரசித்து கேட்டுக்கிட்டாப்புல. சொல்லு மச்சி, இன்னும் சொல்லு மச்சி, நான் கேட்குறேன், கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு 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 மச்சி சொல்லு மச்சின்றாப்புல. ஸோ அந்த ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பார்த்த படம். அண்ட் அந்த மெய் அழகனை என் ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிடணும், அவன் கையால் இந்த இந்த ட்ரெய்லர் லான்ச் ஆகணும். ஏன்னா இன்னும் ஆறு நாளில் படம் ரிலீஸ் ஆக போகுது. இன்றைக்கி வந்து எப்படி ஒரு படத்தை ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போவோம்னா, அந்த படத்தில் இருக்கிற வைப், இந்த பசங்க வைப் வைப்ன்றாங்கல்ல, அந்த வைப் ஆடியன்ஸ் கிட்ட ரிலீஸுக்கு முன்னாடி எப்படியாவது கடத்திடணும். மிஸ்யூங்கிறது ஒரு பாசிட்டிவ் படம். என் மெய்யழகன் கார்த்தி ஒரு பயங்கர பாசிட்டிவானவன். ஸோ அவன் கையால் இந்த ட்ரெய்லர் எடுத்துகிட்டு போகிறப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த படத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு ஒரு வைப் க்ரியேட் ஆகும்னு ஒரு நம்பிக்கையில் அவனை நான் கூப்பிட்டேன். அவர் இங்கே வந்தார், திரும்ப மரியாதையாக வந்துடும் போகிற நட்பு. அவர் எங்களை நம்பி இங்கே வந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு கார்த்தி ரொம்ப ரொம்ப நன்றி. I love you and keep on rocking. And இப்படியே நல்ல படங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு. It will really mean a lot to us. இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்டையர் டீம் வந்து எல்லா படங்க விழாவிலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக சுற்றினோம், இப்படி சேர்ந்து சாப்பிட்டோம், ஒரே ப பாயில் படுத்தோம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த படத்தில் நிஜமாவே அது செட்டில் ஒரு கலகலப்பான ஒரு செட்டுனா, நான் ஏன் இந்த கலகலப்பான செட்டு நான் இவ்வளோ பிரத்யேகமாக நான் சொல்கிறேன்னா, சித்தாங்கிற ஒரு படம் நான் எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணி உங்களோட தயவோட ஆடியன்ஸோட நம்பிக்கையோட அது என் கரியர்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு வெற்றியாக அமைஞ்சது. ஆனால் அந்த படம் எடுக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த ரெண்டு வருஷம் நான் அந்த கண்டென்ட்டில் இருக்கிற நம்பிக்கை, அந்த படத்தில் இருக்கிற வேல்யூ, அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதை உணர்ந்து ஒரு பயங்கர டார்க் அண்ட் ஹெவியான ஒரு பிளேஸில் இருந்தேன்னா, நான் அடுத்தது கேட்குற படம் ரொம்ப ஜாலியாக இருந்தால் நல்லாயிருக்கும், எல்லாருமே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே எனக்கு கொஞ்சம் கூட ஒரு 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 ஹெவி தாட்டே இல்லாமல் ஒரு ஷூட்டிங்க்கு போனால் நல்லாயிருக்கும்னு யோசிக்கிற காலத்தில் இந்த படம் எனக்கு கிடச்சிது. இந்த செட்டில் நாங்கள் வேலை செஞ்சது உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒழுங்காக வேலை செஞ்சோமாங்கிறதுலாம் டேரக்டர் சொல்லுவார், எடிட்டர் சொல்லுவார். பட் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி வேலை செஞ்சோம், இது என்னால் சொல்ல முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே இந்த ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருக்கிற என்னோட கோ ஆக்டர்ஸ் அண்ட் என்னோட டெக்னீஷியன்ஸ். நான் அங்கேருந்து வரேன். Lyricist first Mohanraj sir, thank you so much. உங்களோட கா டைட்டில் கார்டு படிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த அப்பா கேரக்டர்ஸ் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து வெயிட்டு, இப்போ ரீசெண்டாக திரும்ப மெய்யழகன் நான் ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஜெயபிரகாஷ்ங்கிற ஒரு நடிகர் மெய்யழகனில் ஒரு ஃபோன் பேசிட்டு வச்சுட்டு அவர் அழகிற சீன் வந்து ஒரு கண்ட்ரியே அழ வச்சிருக்கு. ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒரு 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 பெரியவர் அப்படி நொறுங்கி அழறப்போ அதில் கொஞ்சம் கூட மெலோட்ராமா சேர்க்காம எல்லாரும் அவங்களோட குடும்பத்தினரை மிஸ் பண்ண வச்ச ஒரு பர்ஃபார்மர் அந்த சீனில். J J P sir, thank you so much for your love in this film. அவர் தான் என்னோட அப்பாவை நடிச்சிருக்காரு. அண்ட் அந்த பக்கம் பொன்வண்ணன் சார், எனக்கு சின்ன வயசுலேருந்து இன்ஸ்பிரேஷன், ஒரு எழுத்தாளனா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக அவர் பாரதிராஜா சாரோட பண்ண எல்லாமே நான் அவரோட டீட்டெயிலாக உட்காந்து கேள்வி கேட்டு கேட்டு அவர்கிட்டேருந்து வாங்கியிருக்கேன். அண்ட் இந்த செட்லேயும் எனக்கு ரொம்ப ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காரு பொன்வண்ணன் சார். இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் பிரத்யேகமாக thanks சொல்லிக்கிறேன். Because இது ஒரு அன்சாம்பிள் காஸ்ட் ஃபிலிம், இது ஹீரோ ஹீரோயின் படம் கிடையாது. இந்த படத்தில் எல்லா கேரக்டர்ஸும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். சாரி, இந்த ஒரு போஸ்டரில் நான் தனியாக இருக்கேன், அது மட்டும் ஏன்னா நான் டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் என்னோட முதல் இருபது படத்தில் என் பேர் கூட போட்டதில்லை போஸ்டரில். அதுக்கப்புறம் வலுக்கட்டாயமாக வெற்றிமாறன் தான் ஃபஸ்ட் டைம் என் பேரை போஸ்டரில் போட வச்சார்.
அங்கேருந்து இன்னி வரைக்கும் அது ஒரு இதுவாக இருக்குது. பட் ஜென்ரலாக ஒரு படத்தோட எல்லா ஆக்டர்ஸுமே அந்த படத்தோட ஈக்குவல் பங்காளியாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருக்கும் என்ன உட்பட இது வந்து ஒரு உட்பட இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு திருப்புமுனைன்னு நான் சொல்ல மாட்டேன். Because திருப்புமுனைன்னு நம்ம போகிற திசையை நோக்கி விட்டுட்டு வேறு திசைக்கு போவோம். இது நமக்கு ஒரு மைல்கல்லாக அமையும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் கேஜி வெங்கடேஷ், எங்கே சார் இருக்கீங்க? ஆ, அவர் என்னோட அழகாக இருப்பார், கலையான முகம், அவர் பார்க்கணும் நீங்கள். அப்படி ஒரு பேபி ஃபேஸ் அவருக்கு. அவர் வந்து அந்த கேமரா முன்னாடி ஒரு சிறு புன்னகையோடு என்னை பார்த்து ஷார்ட் ஓகே சார் அப்படின்னு சொல்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் தமிழ் சினிமாவில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு பேலட்டில் ஒரு ஈஸி ப்ரீஸி ஒரு feel good film, breath of fresh air நீங்கள் கொடுத்துருக்கீங்க. Can't wait to see your next work, K G. Thank you for making me and Ashi and all the actors look so beautiful. Thank you, and your beautiful family is here. Hi da. And his wife is there. Thank you. Thank you for coming, ma. And uh, my dear friend Ghibran, uh, brilliant composer, brilliant sound engineer, brilliant human being, lovely guy. Uh, நானும் அவரும் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு அந்த என் தாரா என் தாரா நீ என் தாரா அந்த பாட்டு நான் ஒரு ரெண்டு வருஷம் என்னோட பிளேலிஸ்ட்டில் வச்சு கேட்டிருக்கேன். And finally I got to work with you Ghibs. Thank you so much. And இந்த படத்தில் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ண song was the most fun. ஏன்னா அவரே கீபோர்ட் வாசிப்பார், அவரே இன்ஜினியராக வேலை செய்வார், அவரே டாக் பேக்கில் பேசுவார், யாரும் நடுவில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நைட் ஒரு மணிக்கு உட்காந்து ரெண்டு பேரும் ஜாலியாக அந்த சாங்கை ரெக்கார்ட் பண்ணோம். நீ என்ன பார்த்தே will always be very special song that I sang. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய ஃபேன் ஆஷிகா ரங்கநாத் சார் நீங்கள் சூப்பராக பாடிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அது நான் ஏற்றுக்கணும். Thank you so much for the song. என் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே they have given the best, because எல்லாருமே ரொம்ப லவ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. Because எல்லாருமே ராஜசேகர் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுவோம். சினிமா இண்டஸ்ட்ரியோட ஹிஸ்ட்ரியிலேயே எனக்கு மைக்கில் பேச தெரியாதுன்னு சொல்லி பதினஞ்சு நிமிஷம் இவ்வளோ அழகாக பேசின ஒரு டேரக்டராக நான் ராஜசேகரை பார்க்குறேன். ஸோ அது வந்து அவர் வந்து இனிமேல் அவருக்கு எது வராதுன்னு அவர் சொல்கிறாரோ நீங்கள் தைரியமாக அவருக்கு அந்த வேலையை கொடுத்துடலாம். ஸோ அவர் வந்து வர வேலையே இப்படி ரொம்ப மாடஸ்ட்டாக வராதுன்னு சொல்கிறவர், அவருக்கு வர வேலை நிஜமாவே பயங்கரமாக வர வேலையை அவர் எப்படி பண்ணுவாருன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ ராஜசேகர், இது நம்மளோட ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் கிடையாது, நிறைய சத்தியம் பண்ணி வச்சுருக்கீங்க என்கிட்ட. ஸோ நிறைய பேசுவோம், நிறைய படங்கள் பண்ணணும் நம்ம. அண்ட் அடுத்த வாட்டி கூட இந்த மாதிரி நான் உங்களை மாதிரி நிதானமாக யோசித்து ஒரு தப்பான விஷயம் கூட பேசாமல் இவ்வளோ நேரம் மைக்கை பிடிச்சி பேசினா இருந்தேன்னா நான் இந்நேரத்துக்கு எங்கேயோ இருந்திருப்பேன் ராஜசேகர் சார். நான் வேறு நல்லா பேசுவேன்னு நினச்சிட்டு இருபத்தி ரெண்டு வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். இப்போ உங்களை பார்த்தோன்னே எனக்கு லைட்டாக ஓஹோ நிறைய நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் பாக்கி இருக்குன்னு எனக்கு தோணுது. So Miss You is a beautiful, colourful, very pleasant and படத்தை பார்த்துட்டு ஒரு சிறு புன்னகையோடு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரி இது எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கான படம்.
And இந்த மாதிரி படங்கள் முக்கியமாக லேடிஸ் வந்து எங் எங்களுக்கான படங்கள் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ரொம்ப வெட்டுக்குத்தை பார்த்து டென்ஷன் ஆகிட்டிங்கன்னா, என்னடா இவ்வளோ வன்ம வன்முறையாக காட்டுறீங்கன்னு உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்ததுன்னா இந்த படத்தை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து ஜாலியாக ஒரு ஸ்வீட் காரம் காஃபி சாப்பிட்டுக்கிட்டே ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினா, ஒரு பீச் ஓரமாக இருந்தால் அன்றைக்கி நைட் நீங்கள் எப்படி தூங்குவீங்களோ, சந்தோஷமாக இருப்பீங்களோ, அந்த அனுபவம் இந்த படம் உங்களுக்கு கொடுக்கும். It's a very nostalgic film, it's a very pleasant film. And இது வந்து இந்த டூ கே நைன்டிஸ் எயிட்டிஸ்லாம் தாண்டி இது வந்து லவ்வை பற்றி, ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி, men are from Mars, women are from வீனஸ்ங்கிற பழைய கருத்துக்கள்லாம் தெரிஞ்சவங்க திரும்ப ஒரு வாட்டி அந்த ஜானரை தியேட்டரில் பார்க்குறதுக்கான ஒரு அனுபவமாக இருக்கும். இந்த படம் twenty ninth November world wide release ஆகுது. நான் முத முறையாக என் கரியரில் பார்த்த மீடியா தமிழ் மீடியா தான். இன்றைக்கி அந்த தமிழ் மீடியா முன்னாடி நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த படம் பேன் இண்டியா மீடியாக்கு படம் கிடையாது. இந்த படம் எல்லா ஊர் மீடியாக்காகவும் போய் ப்ரமோட் பண்ணுற படம் கிடையாது. இது ஒரு தமிழ் படம். நம்ம முதல்ல எப்படி ஒரு தமிழ் படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணுவோமோ, முக்கியமான வேலை உங்களோட பங்களிப்பாக தான் இருக்கும். Because இது வந்து தமிழ்நாடு பார்டரை தாண்டி நீங்கள் யார்கிட்டையும் பேச தேவையில்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த படம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு படம் வருது. நீங்கள் இன்றைக்கி விஷுவல்ஸ் பார்க்குறப்போ, நீங்கள் இன்றைக்கி இந்த டீமோட கான்ஃபிடென்ஸ், உங்களோட பாசிட்டிவிட்டி பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை ப்ளீஸ் மக்கள்கிட்ட போய் சேர்த்து விடுங்க. அது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் என்னோடய புது ப்ரொடியூசர்ஸ் சாம் அண்ட் மானிகாவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அண்ட் டுவெண்ட்டி நைன்த் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ப்ரெஷ் ஷோவில் கொஞ்சம் அட்வான்ஸாகவே நான் போட்டு காட்ட சொல்லியிருக்கேன் உங்களுக்கு படத்தை. அன்றைக்கி நானும் உங்களோட உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி பேசுவோம். அண்ட் லைக் I said, இந்த படத்து இந்த ஸ்பீச்சோட பிகினிங் நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துலேயும் ஒரு பாசிட்டிவ் இருக்குங்க. நான் அப்படி தான் இந்த இந்த வரைக்கும் வளர்ந்து உங்கள் முன்னாடி நிற்கிறேன். அந்த வளர்ப்பில் உங்களுக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு இருக்குது. இந்த படம் வந்து நான் இன்னும் ரெண்டு வாரம் Publicity பண்ணி ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பண்ணேன் ஆசைப்பட்டேன். நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே எங்களுக்கு வேறு டேட் இல்லை. ஏன்னா இந்த பக்கம் ஒரு பெரிய படம், அந்த பக்கம் ஒரு பெரிய படம், தியேட்டரில் நெருக்கடி இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் கரெக்டாக ஒரு டூ வீக்ஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த டைம் பீரியடோட கம்மியாக இருக்கிற ஒரு டைம் பீரியடை நீங்கள் வந்து உங்களோட உற்சாகத்தோட உங்களோட அன்போட ஆடியன்ஸுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நான் டுவெண்ட்டி நைன்த் அன்றைக்கி ஒரு ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு ஹிட்டுக்கு எனக்காக காத்துட்ருக்குன்னு நான் நம்புவேன். அண்ட் சித்தாக்காக திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன். Because ஒரு சொந்த காசில் ப்ரொ ப்ரொடியூஸ் பண்ண படம். அண்ட் அந்த படத்தை நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக நினச்சி அந்த படத்தை ப்ரமோட் பண்ணீங்க. எல்லா மீடியா ஹவுசஸும் அந்த படத்தை போன வருஷத்தோட ஹையஸ்ட் ரேட்டட் ஃபில்மாக ப்ரூவ் பண்ணீங்க. அண்ட் அது நான் லைஃப் டைமில் மறக்கவே மாட்டேன். அண்ட் அந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு நிறைய பொறுப்புகள் வந்திருக்கலாம், நிறைய வரவேற்பு வந்திருக்கலாம். ஸோ வர படங்களோட குவாலிட்டியை பொறுத்து தான் சூஸ் பண்ணுற படத்தோட குவாலிட்டியும் வரும். சித்தாக்கு அப்புறம் நான் நம்புகிறேன் என்னோடய நடிப்பு மேலே, என்னோடய சேலபிலிட்டி மேலே இன்னும் நிறைய நம்பிக்கை ஆடியன்ஸுக்கும் மீடியாவுக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் வந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் நான் சைன் பண்ண படங்களில் முதல் படம் இந்த மிஸ் you.
So சித்தாக்கு வெற்றி வெற்றிக்கு அப்புறம் எனக்கு வந்த படங்களில், நல்ல படங்களில் நான் அஞ்சு படம் சைன் பண்ணிட்டேன். அதில் மூணு படம் முடிச்சிட்டேன். அண்ட் இன்னும் ரெண்டு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. என்னோட அடுத்த மூணு படங்களோட கதையும் நான் சைன் பண்ணிட்டேன். ஸோ என் நம்பர் எட்டு. ஸோ என்கிட்ட எட்டு ப்ராஜெக்ட் இன்றைக்கி கையில் இருக்குது. இண்டஸ்ட்ரி ரொம்ப மோசமான நிலமையில இருக்கிறப்போ ஒரு பையன்கிட்ட எட்டு படங்கள் இருக்குங்கிறது நான் ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கேன். எப்படி சித்தாவை எடுத்துகிட்டு போனீங்களோ அதே போல் இந்த படத்தை நீங்கள் வெற்றி ஆக்குவீங்க. நம்ம தியேட்டரில் சந்திப்போம். ஸோ இந்த மிஸ் you படம் நம்ம எல்லாருக்கும் ஒரு ரொம்ப ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நம்புகிறேன். தியேட்டரில் சந்திப்போம். சேர்ந்து காதலை பற்றி, அன்பை பற்றி, நட்பை பற்றி, குடும்பங்கள் பற்றி பேசுவோம், கொண்டாடுவோம். Love you all. Thank you so much.